சிவகங்கையில் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் திடீர் ஆய்வு. உரிய சான்றிதழ் இல்லாத வாகனங்களுக்கு 2,84,000 ரூபாய் அபராதம் விதிப்பு. சிவகங்கை வட்டார போக்குவரத்து அலுவலர் மூக்கன் தலைமையில் மோட்டார் வாகன ஆய்வாளர் மாணிக்கம் உள்ளிட்டோர் சிவகங்கை நகரில் மதுரை முக்கு, பெருமாள்பட்டி பேருந்து நிலையம், மதுரை மானாமதுரை சந்திப்பு சாலைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பள்ளி வாகனங்களில் சிசிடிவி கேமரா, வேக கட்டுப்பாட்டு கருவி, அவசரகால வெளியேறும் கதவு, முதலுதவி பெட்டி, நடத்துனர் ஓட்டுநர்களின் உரிமம் உள்ளிட்ட பிரிவுகளை தணிக்கை செய்தனர். மேலும் வாகனத்தை வேகமாக இயக்கக்கூடாது, செல்போன் பேசிக்கொண்டு வாகனங்களை இயக்குவது சட்டப்படி குற்றமாகும் என்று அறிவுறுத்தினர். இதில் 25 வாகனங்கள் சோதனையிடப்பட்டதில் 15 வாகனங்களுக்கு தலா 1000 ரூபாய் அபராதமும், தலைக்கவசம் இல்லாமல் சென்ற இருசக்கர வாகனங்களுக்கு 1000 ரூபாயும், ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் சென்ற வாகனத்திற்கு 5000 ரூபாயும், காப்பீடு இல்லாத வாகனத்திற்கு 2000 ரூபாயும், ஆவணங்கள் கையில் வைத்திருக்காத வாகனத்திற்கு 500 ரூபாய் என மொத்தம் 12 வாகனங்களுக்கு 1,02,000 ரூபாயும் அபராதம் விதிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற வாகன ஆய்வில் சாலை வரி கட்டாத காருக்கு 35,000 ரூபாயும், ஜேசிபிக்கு 35,000, கூடுதல் பாரம் ஏற்றிய 3 சரக்கு வாகனங்களுக்கு 1,12,500 ரூபாய் என அபராதம் விதித்தனர். இதன் மூலம் சுமார் 2,84,000 ரூபாய் அபராத தொகை விதிக்கப்பட்டது.